இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு அனைவரால் அருள்மாறுபடி எங்கள் விழாக்கள் சார்பாக எங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக மிக சிறந்த முறையில் ஒளிபோல அமைத்து கொடுத்த எங்கள் அருமை அண்ணன் கோல்டன் சங்கத்திற்கு வாரி அன்னதானத்தை வாரி வழங்கி கொண்டு வந்த அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் விழாக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மோகனூர் காசிமாய கிராமம் மாவி நகரில் அமர்ந்து கொண்டு பக்தர்களெல்லாம் அருள் பார்த்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ ராஜ நாகலட்சுமி அம்மனுக்கு இந்த இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வளைகாப்பு அன்னதானத்தை கொண்டு வந்து வாரி வழங்கி கொண்டு கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் விழாக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னதானத்தை கொண்டு வந்த அன்பு உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அன்னதானத்தை வாரி வழங்கிக் கொண்டு அன்பு உள்ள பாத்திரத்தை வாங்கியே எடுத்து செல்லுமாறு எங்கள் விழாக்கள் சார்பாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். பாத்திரத்தை வாங்கி பொக்கிஷமாக எடுத்து செல்லுமாறு விழாக்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு கால்நடையாகவும் பொருளாகவும் வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் விழாக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மோகனூர் காசிமாய கிராமம் மாவி நகரில் அமர்ந்து கொண்டு பக்தர்கள் நாகலட்சுமி அம்மனுக்கு இன்று இருபத்தஞ்சாம் ஆண்டு வளைகாப்பு நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த இரு விழாக்களின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக எங்களுக்கு மிக சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த கோல்டன் சவுண்ட் சிஸ்டம் அண்ணார் அவர்களுக்கு எங்கள் விழாக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இருபத்தஞ்சு ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு அயராத பாடுபட்ட அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் விழாக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்பொழுது சங்கபால நாகராஜருக்கு தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பக்த கோடி அனைவரும் சங்கபால நாகராஜர் ஆலயம் முன்பு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானத்தை கொண்டு வந்து வாரி வழங்கி கொடுத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அன்னதானத்தை கொண்டு வந்த பக்தர்கள் தங்களுடைய பாத்திரத்தை தாங்களே எடுத்து செல்லுமாறு பணியுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானத்தை பெற்று சென்று சாப்பிட்ட பின்பு எதிர்புறம் தண்ணி வண்டி நிறுத்திருக்கோமா கோயிலுக்கு எதுக்காக, அது பக்கத்துல தட்டை போட்டு கையை அலம்பிக்குமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பேச வேண்டாம். பட் இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் தான், அதிகம் கூட கிடையாது. அதை மனப்பூர்வமாக எல்லாரும் உங்களை வாழ்த்துவாங்க. மனசார வேண்டிக்கோங்க. இப்போ என்ன வேண்டிக்கோங்களோ வேண்டிக்கோங்க. ஓம் ஓம் கையில் கையெடுத்து மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமஹி தன்னோ மகாலட்சுமி பிரச்சோதயாத். காத்யாயனாய வித்மகே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத்.
களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தொய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிது எழு மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. அருள்வாய் நீ அபிராமியே. நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடை தமுதே. ஊறி நின்றென்னுள் எழுப்பரம் சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஈரில்லா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. தந்ததும் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதென் தென்பால். சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கு இளனோர் கைமாறு. என் தந்தையே ஈசா என் தகப்பனே ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கு இளனோர் கைமாறு. ஆடி வாரா ஆடி வர மாறி அக்கினிய ஏந்தி வரா. தேடி வாரா தேடி வர மாறி தீச்சட்டிய ஏந்தி வரா.
ஆடி வாரா ஆடி வரா மாறி அக்கினிய ஏந்தி வரா. தேடி வாரா தேடி வரா மாறி தீச்சட்டிய ஏந்தி வரா.
வண்ண வண்ண பட்டுடுத்தி வண்ண வண்ண பட்டுடுத்தி மாறி வகை வகையா நகையும் பூட்டி. சின்னஞ்சிறிய பெண்ணை போல சின்னஞ்சிறிய பெண்ணை போல மாறி சிங்காரமா ஆடி வரா. ஆடி வரா ஆடி வர மாறி அக்கினிய ஏந்தி வரா. தேடி வாரா தேடி வரா மாறி தீச்சட்டிய ஏந்தி வரா. வா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் சக்தி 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 ஓம் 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம்.
சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் சிவா.
அரகர பார்வதி பதையே, அரகர மகாதேவா. இந்நாள் ஒரு பொன்னாள். நாகராஜ பெருமான் நாகலட்சுமி திருக்கோயிலில் விண்ணப்பம் செய்து உங்களுக்கெல்லாம் எவரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அத்துணை பேர்களுக்குமே வளகாப்பு செய்து இந்த பூஜையிலே கலந்து கொண்ட அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது சத்தியமான உண்மை. அதிலே இந்த திருக்கோயிலானது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பான முறையிலே வழிபாடுகள் நடந்து இங்கே வந்து எவரெல்லாம் விண்ணப்பம் வைக்கின்றார்களோ அத்துணை பேர்களுக்குமே நல்லதொரு நிகழ்வுகள் நடந்து கொண்டு வருகின்றது. அப்படி இங்கே நடக்கின்ற இந்த வளைகாப்பு விழாவிலே கலந்து கொண்ட பெண்கள் எந்த விண்ணப்பம் செய்தாலும் நூறு பர்சன்ட் நடக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமில்லை. ஆகையினாலே இந்த நாளிலே தொழில் வளம், தனவளம், தானிய வளம் என்று சொல்லக்கூடிய எல்லா வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய நாகலட்சுமி அம்பிகையினுடைய திருக்கருணையினாலே இந்த இடத்திலே அமர்ந்திருக்கும் பெண்கள் வளகாப்பு என்று சொல்லக்கூடிய இந்த வளகாப்பு விழாவிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கே வளகாப்பு செய்யும் பொழுது அடுத்த ஆண்டுக்குள்ளாக தங்களுடைய வயிற்றிலே கரு உண்டாகி எம்பெருமான் திருக்கருணையினாலேயே சங்க சங்கபால நாகராஜ திருக்கோயிலிலே விண்ணப்பம் செய்த அத்துணை பேர்களுமே நிறைமாத கற்பனையாக கண்டிப்பாக சுவாமி அருள்பாலிப்பார் என்பதில் எந்த ஒரு ஐயமில்லை. இந்த விழாவிலே பெரியோர்கள் அத்தனை பேருமே கலந்து கொண்டு ஆசீர்வாதம் செய்கின்ற இந்த வேளையிலே நமது நாமக்கல்லை சார்ந்த அர்த்தநாரி மாதாஜி என்று சொல்லக்கூடிய பத்மா அம்மா அவர்கள் இந்த இடத்திலே தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணம் செய்து தில்லை நடராஜ பெருமான் என்று சொல்லக்கூடிய நடராஜ பெருமானை மடமாக வைத்து மக்களுக்கு அந்த இடத்திலே அனுதினமும் ஆராதனை செய்து ஆசீர்வாதம் செய்து மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம் நாமக்கல் கங்கா நகரில் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நமது அருகாமையில் அவருடைய தோழியாக இருக்கக்கூடிய நமது போற்றுதலுக்குரிய அம்மா அவர்களும் நல்ல ஒரு ஆன்மீக ஆன்மீகத்தை வளர்த்து தமிழுக்காகவும் சைவத்திற்காகவும் பாடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் கையிலே வளகாப்பு செய்து கொள்வதும் அவர்கள் கையிலே அர்ச்சனை வாங்குவதும் ஒரு பெரும் பாக்கியமாகவே கருத வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த மோகனூரிலே இந்த ராசி ஐயா பேர் சொல்லுங்க, சுப்பிரமணிய ஐயா கோயில் நிர்வாகிகள் தானே. இந்த கோயில் கிட்டத்தட்ட வைத்த நாள் முதல் இந்த கோயிலிலே மிகப்பெரிய பூஜைகளையும் மற்றும் பரிகார பூஜைகள் அனைத்தையும் இந்த இடத்திலே செய்து நிறைவான முறையில் அன்னதானங்கள் செய்து சிறப்பை கொடுத்து கொண்டிருக்கின்ற சுப்பிரமணிய ஐயா அவர்கள் ஒரு மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புரட்சி, இந்த ஆன்மீக புரட்சி இந்த மோகனூரிலே இந்த இடத்திலே செய்யும் பொழுது ஆரம்ப கட்டத்திலே பல விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட இந்த கோயில் இன்று சிறப்பான முறையிலே இந்த இடத்திலே அருள்பாலிக்கின்ற சங்கபால நாகராஜர் நாகலட்சுமியோட திருவருளாலே இங்கே இவ்வளோ மக்கள் குழுமியிருப்பது மிக சந்தோஷமான விஷயம். இந்த வேளையிலே ஐயாவுடைய திருவருளும் எம்பெருமான் நாகராஜ பெருமானுடைய திருவருளும் கூடி இன்றைக்கு நடக்கின்ற இந்த வளகாப்பிலே கலந்து கொண்ட அத்துணை அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் கேட்கின்ற வரத்தை அந்த நாகலட்சுமி அவர்கள் அள்ளித் தருவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயம் இல்லை. அதே போன்று ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற பூஜைகளிலே கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து மக்களும் இறைவன் வழிபாட்டிலே முக்கியமாக இறைவனை வழிபாடு செய்துவிட்டாலே மனமாற சைவ கோட்பாடோடு நீங்கள் விண்ணப்பம் செய்கின்ற பொழுது சத்தியமாக உங்களது விண்ணப்பம் நிறைவேறும். இந்த வளைகாப்பு விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பெண்களும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலாண்டேஸ்வரி திருவருளாலே அடுத்த வருடக்குள் அடுத்த வருடம் இந்த நாளுக்குள்ளாக உண்மையாக சத்தியமாக தங்களுடைய கர்ப்பப்பையிலே கர்ப்பம் தரித்து கண்டிப்பாக அந்த பாக்கியத்தை பெற்று நீங்கள் அத்தனை பேருமே குழந்தை பாக்கியத்தை பெறுவீர்கள் என்பது சத்தியமான உண்மை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனமே மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே என்று சொல்லி இந்த வேளையிலே ஒவ்வொருவருமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வருகின்ற நாட்களிலே சஷ்டி விரதம் இருந்து எம்பெருமான் திருவடியிலே ஒவ்வொருவருமே சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் பொழுது சஷ்டி அன்று விரதம் இருப்போருக்கு சஷ்டி அகப்பையில் குழந்தை வரும் என்பது உண்மை. ஆகையினாலே அவரவர்கள் ஆத்மாத்மமாக சஷ்டியில் விரதம் கொண்டு குழந்தை பாக்கியம் ஜாதகத்தில் இல்லை என்று வந்தால் கூட நீங்கள் இந்த நாகராஜ பெருமானை வழிபாடு செய்து விட்டுவீர்கள். இதற்கு மேல் சத்தியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். மாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பெண்கள் நல்ல பிரசவம் நடந்து இறைவன் திருவருள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயம் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி.
அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி.
நல்லா ஆசீர்வாதம் பண்ணலாம். அக்ஷதம் வச்சிருக்கீங்களா? எழுந்து நின்றுட்டு பண்ணுங்க. பட் அவங்களுக்கு நமக்கு கொஞ்சம் இந்த ஒரு நாள் தான் மரியாதை கொடுக்க போகிறோம். நின்று நின்றுட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க, சரிங்களா? முடியாதவங்க உட்காருங்க, முடிஞ்சவங்க எழுந்து நில்லுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. கடைசியில் முடியாதவங்க கூட எழுந்து நின்றுக்கிட்டாங்க. ம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவே ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ மகாலட்சுமி பிரச்சோதயாத். காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்க்க பிரச்சோதயாத். இதி பவந்தோ மகாந்தோ நக்னந்தோ ததாஸ்து. அபுத்ரா புத்ரிண சந்து புத்ரிண சந்து பௌத்ரிணः அதனா சதனா ஜீவந்து சரதశதோ இதி பவந்தோ மகாந்தோ நக்னந்தோ ததாஸ்து.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஆம்பளை கொஞ்சம் ஓரமா நின்றுங்கன்னா தண்ணி தண்ணி வண்டி முன்னாடி நின்றுருக்கீங்க.
சர்வபிராப்திரஸ்து. தீர்காயுசு பவந்தோ. சகல ஐஸ்வர்யம் அபிவிருத்திரஸ்து.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு. கார்.